Science of meditation. தியானம்னா என்ன? தியானம் எப்படி பண்றது? தியானம்னா ஒன்றும் சிம்பிள். உங்க யோசனைங்களை உங்க மைண்டை எம்டி பண்றது தான் தியானம். அது எப்படி பண்றது? உங்க மூச்சை கவனிச்சா தானா உங்க மைண்ட் எம்டி ஆகும். உங்க யோசனைங்க கம்மியாயிட்டே வந்து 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 நீங்க டெய்லி தியானம் பண்ண பண்ண அந்த யோசனைங்க வந்து அப்படியே ஜீரோ ஸ்டேட்டுக்கு போயிடும். Meditation is very simple. When you observe the breath, the mind becomes empty. Closing the eyes and observing the breath is meditation. As simple as that. Letting go. Letting go அப்படின்னா நம்மளுக்கு எது தேவையோ அது மட்டும் நம்ம கிட்ட வச்சுக்கிட்டு நம்ம கிட்ட தேவையில்லாதது இன்னொருத்தருக்கு நம்ம கொடுத்துடணும், இல்லை வெளியே தூக்கி போட்டணும். அது வீட்டில் இருக்கிற பொருள்னு தான் ஆரம்பிக்கணும் முதல்ல. அளவுக்கு அதிகமா எது இருந்தாலுமே அது துன்பத்துக்கான ஒரு வழியை உண்டாக்கும். நீட் அண்ட் கிரீட் ரெண்டு விஷயம் இருக்கு. There are two things. One is need, and number two is greed. When you focus on the need, your life is happy. When you focus on greed, your life becomes miserable. எல்லாம் எதுவா இருந்தாலும் அளவோடு இருந்தாக்கா அது அமிர்தம். அளவுக்கு மீறினா அமிர்தமும் விஷமாகும். எல்லாமே அளவோடு இருக்கும். சாப்பாடு அளவோடு இருக்கும். ஒரு எக்ஸசைஸ் என்னன்னா, ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை சாப்பிடு. Just eat two times a day. Some people in Asia, especially South Asia, they eat three times, sometimes four times a day, which is not good. So eat only two times a day. ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை சாப்பிடு. எவ்வளவு சாப்பிடணும்? பாதி வயிறு இல்ல முக்கா வயிறு. பாதி வயிறுல இருந்து முக்கா வயிறு. ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை. நடுப்புற பசி எடுத்தா தண்ணி குடிங்க, ஃப்ரூட் சாப்பிடுங்க. ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை. And drink plenty of water. Whenever you feel hungry, drink first water, and still if you are hungry, then you eat fruits. உங்களுக்கு பசி எடுத்தாக்கா முதல்ல தண்ணி குடிங்க. 300 ml முதல்ல தண்ணி குடிங்க. ஒரு கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி குடிங்க. தண்ணி குடிச்ச பிறகு மறுபடியும் பசி எடுத்துச்சுனாக்கா ஃப்ரூட் சாப்பிடுங்க. Food science is very important. நம்ம சாப்பாடு உணவு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சமைக்கிறது இப்போ இன்னைக்கு இப்போ ஒரு சமைச்சோம், ஒரு வேளை சமைச்சோம், காலையில ஒரு 6 மணிக்கு சமைச்சோம்னாக்கா சமைச்சு முடிச்ச உடனே ஒரு 3 மணில இருந்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிடணும். அப்பதான் எனர்ஜி அதுல நிறைய இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடக்கூடாது. You should not eat the food kept in the freezer and the fridge. Fresh fruits, fresh vegetables you can keep. Cooked food you should never keep in the fridge. The food loses all its energy. இது ரொம்ப ரொம்ப important. Always eat food which is freshly cooked. Simple cooking is enough. You don't need to complicate your cooking. உணவு சிம்பிளா சமைச்சு சாப்பிடுங்க. எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி என்ன பண்றீங்கன்னா, அப்பத்திக்கப்ப சமைச்சு அப்பத்திக்கப்ப சாப்பிடுங்க. நீங்க கேட்கலாம், சார் வேலைக்கு போறவங்க எப்படி? காலையில வேலைக்கு போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சீக்கிரமா எழுந்துச்சு சமைச்சிட்டு சாப்பிட்டு போயிடுங்க. திருப்பி வேலையிலேருந்து வந்த பிறகு சமைச்சு சாப்பிடுங்க. நடுப்புற ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க.
நிறைய தண்ணி குடிங்க. டீக்ளட்டரிங் அப்படின்னா வீட்டில் தேவையில்லாத பொருட்கள்லாம் டிஸ்போஸ் பண்ணிடணும், கிளியர் பண்ணிடணும். என்னென்ன பொருள்லாம் உங்களுக்கு தேவையில்லையோ அதெல்லாத்தையும் நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடுங்க. உங்க சுத்தி வீடு கிளீனா இருந்தாக்கா உங்க மைண்டு கிளீன் ஆகும். உங்க மைண்டு கிளீனா இருந்தா வீடு சுத்தமா இருக்கும். ரெண்டுமே related. How clean is your house? If your house is clean, it reflects your mind. Your mind is also clean. If your mind is cluttered, then your house is also cluttered. So declutter, the more you clean the house, the more your mind also naturally goes into the cleansing process. It helps in the meditation. You do meditation in a dirty place, it's not so effective. You do meditation in a clean place, it is very effective. You do meditation in a nature, it is much more effective. Animals, birds, they eat only according to the hunger. They don't overeat. மிருகங்க, பறவைங்கெல்லாம் அதுக்கு எவ்வளோ தேவையோ அது வரைக்கும் தான் அது சாப்பிடும். எக்ஸஸாக சாப்பிடாது. நம்ம அதுக்கிட்ட இருந்து பார்த்துக்கிட்டோம். நல்ல விஷயங்க நம்ம நேச்சர் கிட்ட இருந்து கற்றுக்கலாம். ஸோ சாப்பிட்றது எப்பவுமே அரை வயிறுலேருந்து முக்கால் வயிறு, அவ்வளோதான். இந்த வீடு கிளீன் பண்ணுற ப்ராசஸ்ல வந்து நீங்கள் வந்து இருக்கிற பொருள்லாம் எடுத்து தூசி தூமெல்லாம் தொடச்சிட்டு அங்கேயே வைக்கிறது கிடையாது. அந்த பொருள் அங்கே வேணுமா வச்சுக்கோங்க, வேணான்னா தூக்கி கொடுத்துருங்க. சில பேர் வந்து வெளிநாட்கள்ல இது கொஞ்சம் நடக்கும். சில பேர் வந்து ஒரு ரூமை ரெண்ட்டுக்கு எடுத்து அதில் அந்த பொருளெல்லாம் வைப்பாங்க. 5 வருஷம், 10 வருஷம், 20 வருஷம்னாலும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் அந்த பொருளை அவங்களுக்கு விட்டு கொடுக்கறதுக்கு மனசு வராமல் அந்த பொருளை அப்படியே வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இது எமோஷனல் பிளாக்கேஜாக மாறும். So when you learn to give away the things which you don't need, when you become light emotionally also, it helps you to become light. தேவைப்படுறது மட்டும் வச்சுக்கிட்டு தேவையில்லாதது மற்றவங்களுக்கு கொடுத்துடணும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்ககிட்ட 50 புடவை இருக்கு. உங்களுக்கு தேவை ஒரு நாளைக்கு ஒரு புடவை கட்டினா கூட 30 நாளுக்கு உங்களுக்கு ரிப்பீட் பண்ணாம மாசம் பூரா உங்களுக்கு வரும். ஆனா 100 புடவை வச்சிருப்பாங்க. மறுபடியும் ஜவுளி கடைக்கு போவாங்க புடவை வாங்குறது. ஸோ இதுல மொத்தம் வீடெல்லாம் அடைச்சு கிடக்கும். எங்கிருந்து அவங்க லைட்டா ஃபீல் பண்றது? எமோஷன்ஸும் அப்படியே இருக்கும். அவங்க சின்ன வயசுல நடந்தது எல்லாத்தையும் அப்படியே ஞாபகம் வச்சுட்டு கஷ்டப்பட்டு, எனக்கு இது நடந்துச்சு, எனக்கு அது நடந்துச்சு, insecurity, all kinds of emotional blockages, insecurities, எல்லா கைண்ட் ஆஃப் எமோஷன்ஸும் இருக்கும். So you have to be light. லைட்டுன்னா தேவைப்படுறது மட்டும் வச்சுக்கிட்டு தேவைப்படாதது ஒன்று மற்றவங்களுக்கு தானமாக கொடுத்துருங்க, அதுக்கான புண்ணியம் வரும். இல்லைன்னா அட்லீஸ்ட் சேலாவது பண்ணிடுங்க. அவ்வளோ கஞ்ச பிஸ்னாரியா இருந்தால் சேலாவது பண்ணிடுங்க. ஆனால் வீடு சுத்தமாக வச்சுக்கோங்க.
ஓகே, இது ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். இந்த ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ்ல unnecessary things you are giving away, necessary things you are keeping. Point number 1. Second point நான் என்ன சொன்னேன்னாக்கா டயட், ஒரு நாளைக்கு 2 வேளை சாப்பிடும், அது செகண்ட் பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்னன்னா journaling. Journaling means you are writing down all your experiences on that given particular day before you go to bed. நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி அன்னைக்கு நாள் எப்படி இருந்துச்சு, என்னென்ன க்ளீன் பண்ணீங்க, என்னென்ன பொருள் வெளியே போட்டீங்க, அது வெளியே போடுறப்போ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, கஷ்டமா இருந்துச்சா, இல்லை சந்தோஷமா இருந்துச்சா, இல்லை எதுக்குடா அவ்வளோ காசு கொடுத்து வாங்கணும், அடுத்த வாட்டி இந்த மிஸ்டேக் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி லெசன் கற்றுக்கிட்டீங்களா? ஸோ என்னென்ன அந்த the whole day of important moments, அந்த அந்த நாட்டில் இருக்கிற எல்லா இம்பார்ட்டன்ட் மூமெண்ட்ஸும் நீங்கள் எழுதுவீங்க ஜர்னலிங். ஸோ நீங்கள் ஜர்னலிங் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நீங்கள் ப்ரோக்ரஸ் ஆயிருக்கிறீங்க, எந்த விஷயத்துல நீங்கள் பிளாக் ஆயிருக்கிறீங்க, எந்த விஷயம் நீங்கள் கற்றுக்கணும், எந்த விஷயத்து மேலே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணுன்றதால உங்களுக்கு அந்த ஜர்னலிங் பண்ண தெரியும். ஓகே, அதுக்கப்புறம் டெய்லி தினத்துக்கும் ஒரு மணி நேரம் ஏதாச்சும் ஒரு புக்கு படிக்கணும். நீங்கள் என்ன புக்கு படிச்சீங்க அந்த புக்கில் நீங்கள் every day you have to read a book for 1 hour and then you have to share in the Zoom the most important point you have learned in that book. You might have read 2-3 chapters, but what is that important point you feel is important for your learning? You should share. ஒரு புக்கில் ஒரு மணி நேரத்துக்கு 2-3 சாப்டர்ஸ் படிச்சிருப்பீங்க. ஆனால் அந்த 2-3 சாப்டர்ஸ் படிக்கிறப்போ ஒரு பாயிண்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், இது எனக்கு ரொம்ப தேவையான பாயிண்ட் அப்படின்ட்டு உங்களுக்கே மனசுல படும், என்னோட லெசன் இது அப்படின்ட்டு. அந்த லெசனை நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஷேரிங் is caring அப்படின்னு சொல்லுவாங்க. ஷேரிங் is கேரிங்னா மற்றவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணா உங்களை நீங்க கேர் பண்ணிக்கிற மாதிரி. Sharing is self caring. இந்த செல்ஃப்ன்றதை மறந்துட்டாங்க. So sharing is self caring. மற்றவங்களுக்கு நீங்க உதவுனா உங்களை நீங்க பார்த்துக்கிற மாதிரி. ஓகே, ஒரு மணி கான்செப்ட் சொல்லட்டுமா? Banking concept. நீங்க வந்து அளவுக்கு அதிகமா பணம் இருந்தா என்ன பண்ணுவீங்க? பேங்க்ல போடுவீங்க. எதுக்காக பேங்க்ல போடுவீங்க? நாளைக்கு எப்படின்னா தேவைப்படுறப்போ உங்ககிட்ட பணம் கம்மியா இருக்கிறப்போ அந்த பணத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே அந்த பேங்கை வந்து நீங்க இந்த யூனிவர்ஸை ரீப்ளேஸ் பண்ணுங்க. இந்த சிருஷ்டி, இந்த பிரபஞ்சம், இந்த யூனிவர்ஸ் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இந்த பேங்க் அந்த யூனிவர்ஸை ரீப்ளேஸ் பண்ணுங்க. ஸோ உங்ககிட்ட எக்ஸஸா காசு இருக்கு, அது மற்றவங்களுக்கு, அதாவது இந்த உலகத்துக்கு ஒரு நன்மை நடக்கிறதுக்கான ஒரு விஷயத்துக்காக நீங்க பயன்படுத்துறீங்க. அது பேங்க்ல போடுறதா நினைச்சு அதை யூஸ் பண்ணுங்க, சர்வீஸ் பண்ணுங்க, உங்களுக்கு 10 மடங்கு திருப்பி வரும். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டும் நீங்க பண்ணுங்க. என் வாழ்க்கையில நான் பண்ணியிருக்கேன், பல பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். Let go அப்படின்றது ஒரு உங்களுக்கு புரியணும்னா, எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கிட்டு தேவைப்படாதது மற்றவங்களுக்கு நீங்க நல்ல காரியத்துக்காக, மற்றவங்களுக்கு உதவுறதுக்காக நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. நீங்க என்ன ஹெல்ப் பண்றீங்களோ, நீங்க என்ன கொடுக்குறீங்களோ 10 மடங்கு ரிட்டர்ன் வரும். பேங்க்ல போடுற மாதிரி தான். ஆனா டெம்பரரி பேங்க்ல போட்டாக்கா, இங்க போட்டாக்கா இங்க டெம்பரரி, இது நீங்க போறப்ப எடுத்துட்டு போக முடியாது. சப்போஸ் நீங்க வந்து $1 மில்லியன் பேங்க்ல டெபாசிட் பண்றீங்க, சடனா நாளைக்கு பேங்க் நாளைக்கு வந்து பாடி வெக்கேட் பண்றீங்க, அப்ப போறப்ப எதுவுமே எடுத்துட்டு போக முடியாது. அதே நீங்க இந்த சர்வீஸ்ன்ற அந்த செட்டப்ல, இந்த பிரபஞ்சம்ன்ற இதுல அந்த பேங்க்ல நீங்க போட்டீங்கன்னா எந்த லோகத்துக்கு போனாலும் உங்களோடய வரும் அந்த அக்கௌண்ட். இந்த good karma will come to all the worlds, to any world you go. இருக்கிற காசு பணம் மொத்தத்தையும் கொடுத்துருங்கன்னு சொல்லலை, உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ வச்சுக்கின்னு அளவுக்கு அதிகமா இருக்கிறது ஓகே. சப்போஸ் உங்ககிட்ட ஒரு $100 இருக்குன்னு வச்சுக்கோங்க, உங்க செலவெல்லாம் போயிட்டு ஒரு $100 மிச்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுல ஒரு $50 சேர்த்து வச்சுக்கோங்க, இன்னொரு $50 நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணுங்க. 50-50 ஃபார்முலா யூஸ் பண்ணுங்க. After all, this is green money formula. After all your expenses, after taking care of all your expenses, whatever money you have left with, 50% of the leftover money you keep it for yourself, and 50% you use it for a good cause. Then the money you give away will come back to you 10 times more, along with good karma. புண்ணியமும் கிடைக்கும், கொடுத்த காசும் திருப்பி நன்மை திருப்பி நம்மளுக்கு ரிட்டர்ன் வரும், எந்த ரூபத்திலாவது வரணும். So experiment. So அளவுக்கு அதிகமாக சேர்த்து வச்சுக்கிறது, இன்னும் வேணும் இன்னும் வேணும், எனக்கு அடுத்து என் பசங்களுக்கு, என் பசங்களுக்கு அடுத்து என் பேர பசங்களுக்கு, அந்த மாதிரி இந்த ஆசை இருக்கலாம், தப்பே கிடையாது. ஆனா பேராசை பெரு நஷ்டம். ஆசைப்படுறது தப்பு இல்லை, பேராசைப்படுறது தான் தப்பு. ஸோ Self healing அப்படின்னா என்ன? What is the definition of self healing? உங்களை நீங்களே ஹீல் பண்ணிக்கிறது. உங்களை நீங்களே எப்படி ஹீல் பண்ணிப்பீங்க? உங்களை நீங்களே எப்படி குணப்படுத்திப்பீங்க? எதுலேருந்து குணப்படுத்தணும்? You heal yourself because of your wrong thinking. அந்த திங்கிங், இந்த ராங் திங்கிங்கை ரைட் திங்கிங் பண்ணாக்கா then you are healing yourself.
When you let go of the emotional baggage, you are healing yourself. You take care of your physical body, you are healing yourself. So, self healing under heading la three divisions: physical healing, emotional healing, and mental healing. So முதல்ல வந்து physical healingக்கு ஒரு வேளை சாப்பிட்டா யோகி, ரெண்டு வேளை சாப்பிட்டா போகி, மூணு வேளை சாப்பிட்டா ரோகி. ஸோ மூணு வேளை சாப்பிட்றவங்க ரெண்டு வேளை கட்டுப்படுத்து. உங்க வாழ்நாள் பூரா ரெண்டு வேளை சாப்பிடுங்க. எப்பவுமே சாப்பாடு பசி எடுக்கிறப்ப தான் சாப்பிடணும். அப்பதான் உங்களால உணவை ரசிச்சு சாப்பிட முடியும். The healing is on three levels: body level, emotional level, and mental level. When you take good food, healthy food, vegetarian food, freshly cooked food, and eat only 2 times a day, then you are taking care of your body. Eat according to your hunger. Eat according to your need. Don't eat according to your greed. பசிக்கேற்ற மாதிரி உணவு சாப்பிடுங்க. ருசிச்சு சாப்பிடுங்க, ரசிச்சு சாப்பிடுங்க. ஆனா பசிக்கேற்ற மாதிரி சாப்பிடுங்க. அரை வயிறு முக்கால் வயிறு சாப்பிடுங்க. ரெண்டு வேளை சாப்பிடுங்க. நிறைய தண்ணி குடிங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்க உடம்பு ஹீலிங் ஆட்டோமேட்டிக்காக அதுவா தானா நடக்கும். ரெண்டாவது மென்டல். எப்படி அதை மென்டல் ஹீலிங் எப்படி பண்ணணும் அப்படின்னா, through the practice of meditation. நிறைய Meditation பண்ண பண்ண உங்களோட அந்த தாட்ஸ், அன்னெசரி தாட்ஸ், முக்கால்வாசி நீங்க பார்த்தீங்கன்னா உங்களோட யோசனைகள் எல்லாமே ரிப்பீட்டேட்டிவ் தாட்ஸாக தான். The thoughts are most of the time repetitive. So the more and more you meditate, the mentally you heal yourself. And also you'll have right thinking. When you read books, you are healing yourself. நீங்க ஒவ்வொரு வாட்டி நீங்க புக்கு படிக்கிறப்போ you are healing yourself. When you learn something new, when you read a book, when you learn something new, you are healing yourself. You are making yourself a better person. There's so many books to read, recommended books. You have to read every book. Beginners, for the beginners, புதுசா தியானத்துக்கு வந்தவங்களுக்கு compulsory recommended book, Autobiography of a Yogi, Living with the Himalayan Masters. Autobiography of Yogi by Yogananda Paramahamsa. Living with the Himalayan Masters by Swami Rama. These two are compulsory books for every newcomer of meditation. Your thinking should be corrected. When your thinking gets corrected, then mentally you are healed.
அது எப்படி கரெக்ட் பண்றது? தியானம், சுவாத்தியாயம், புக்கு படிக்கிறது. இது ரெண்டும் படித்தா ஆட்டோமேட்டிக்காக, இந்த தியானமும் புக்கு படிக்கிறதும் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து இந்த mental healing. Emotional healing. Emotional healing எப்படி பண்ணுறது? ப்ராக்டிஸ் ஆஃப் மௌனம். நிறைய மௌனம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. வாரத்தில் ஒரு நாள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க மௌனம். டெய்லி கூட ஹைப்ரிட் மௌனம் ஃபாலோ பண்ணுங்க. ஒரு நாள் ஸ்ட்ரிக்ட் மௌனா, மற்ற நாள் ஹைப்ரிட் மௌனா. You can practice mauna. Mauna means the practice of silence. So practice one day of silence per week. So you will emotionally get healed. One day of complete silence and the rest of the day, hybrid silence, hybrid mauna. What is hybrid mauna? Hybrid mauna is you open your mouth only when it is necessary. எப்போ தேவையோ அப்போ மட்டும் அளவோட வாய் திறந்து எவ்வளோ பேசணுமோ என்ன பேசணுமோ அது வரைக்கும் பேசிட்டு திருப்பி வாய மூடிங்க. அதுதான் ஹைப்ரிட் மௌனம். இதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்க அவேர்னஸ் இன்க்ரீஸ் ஆகும், எமோஷனலாக நிறைய ஹீலிங் இருக்கும். செல்ஃப் லவ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது தன்னைத்தானே நேசிக்கிறது, காதலிக்கிறது. செல்ஃப் லவ் எப்படி நடக்கும் அப்படின்னா, நீங்க எப்படி இருக்கிறீங்களோ உங்களை நீங்க அப்படியே அக்செப்ட் பண்ணு. You accept yourself unconditional. உங்களுக்கு எந்த குறையும் இல்லை. You accept yourself. எல்லாருக்குமே சில நல்ல குணங்க இருக்கும், சில கெட்ட குணங்க இருக்கும். Everybody has something positive, everybody has something negative. So whatever it is, you accept yourself unconditionally. Acceptance is the key. The more you accept yourself, the more you are emotionally healing yourself. Point number one. The more you let go, the more you are emotionally dropping your baggage. Okay. Acceptance, letting go, number two. Number three, forgiveness. மன்னிச்சு விட்டுடணும். நம்மளுக்கு தெரியாம நம்ம எவ்வளவோ தவறுகள் பண்ணுவோம். அதே மாதிரி மற்றவங்க அவங்களுக்கு தெரியாம எத்தனையோ தவறுகள் பண்ணுவாங்க. மன்னிச்சு விட்டுடணும். அவங்களால முடிஞ்ச நல்லதை அவங்க பண்ணிட்டு போறாங்க, அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க பண்ணிட்டு போறாங்க. Forgive and forget, forgive and forget. இதெல்லாம் பண்றப்போ உங்களை நீங்களே ஹீல் பண்ணிக்கிறீங்க. ஸோ இது மூணும் நீங்க ஒவ்வொரு நாள் என்னென்ன எக்ஸசைஸ், எந்த ஒரு குவாலிட்டி நீங்க கத்துக்கிட்டீங்க, எந்த ஒரு எமோஷனை நீங்க let go பண்ணீங்க, வீட்டில் என்னென்ன சாமான்லாம் நீங்க எடுத்து வெளியே போட்டீங்க, உங்களுக்குள்ள என்னென்ன மாற்றம் வந்துச்சு, இதெல்லாம் ஜர்னலிங் பண்ணும் இந்த 9 டேஸ். ஒவ்வொரு நாள் புது புது விஷயம் நம்ம கற்றுப்போம். அதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். So when you practice mauna, you are emotionally getting healed. When you practice forgiveness, you are also emotionally getting healed. When you learn to let go, you are emotionally getting healed.
Forgiveness, forgetting the things, forgetting the past. Past is always past. You have to be in the present moment. When you learn how to be in the present moment, you are emotionally getting healed. Important point. Always be in the present moment. Past is past. கதம் கதம். முடிந்தது முடிந்து போச்சு. இப்போ இந்த நொடி உங்க கையில இருக்கு. இந்த நொடியை நீங்க, இந்த க்ஷணத்தை நீங்க எப்படி உபயோகப்படுத்துறீங்க? இந்த க்ஷணத்தை வந்து நான் ஒன்று தியானம் பண்ணலாம், இல்லை புக்கு படிக்கலாம், இல்லை நாலு பேருக்கு எதனா நல்லது பண்ணலாம், இல்லை ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக போயிட்டு நேச்சர்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், எனி திங். ஸோ இந்த மூமெண்ட்டை நீங்க ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணீங்கன்னாக்கா, always focus on being in the present moment. That is also a healing process. If you are stuck in the past, then you are complicating. You are getting stuck into more and more of the old patterns. You are not helping yourself. So always stay in the present moment. Past is past. Somebody, your loved ones vacated the body. You keep on thinking about them and you're destroying the present moment. Instead of that, you can use the present moment to make friendship with the people who are alive, make friendship with the people around you. So these are all the aspects you can heal yourself. Need and greed. தேவைக்கு மீறி எதுவா இருந்தாலும் அது துக்கத்துக்கு தான் வழி உண்டாக்கும், கஷ்டத்துக்கு தான் வழி உண்டாக்கும். ஸோ பணம் கூட அளவுக்கு அதிகமாக சம்பாரிச்சா வாழ்க்கையில கஷ்டம் தான். எவ்வளோ தேவையோ அவ்வளோ சம்பாதிக்கணும். சாப்பாடு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சாப்பிடணும். பேச்சு எவ்வளோ பேசணுமோ அவ்வளோ பேசணும். அளவுக்கு அதிகமாக பேசினா அங்கேயும் பிரச்சனை தான். பேச்சுல அளவோடு இருக்கணும், தூக்கத்துல அளவோடு இருக்கணும், பணம் சம்பாதிக்கிறதுல அளவோடு இருக்கணும், சாப்பிட்றதுல அளவோடு இருக்கணும். எதுவா இருந்தாலும் அளவோட இருந்தாக்கா அது அமிர்தம். அளவுக்கு மீறினா எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அது விஷமாக மாறிடும். ஸோ உங்க வாழ்க்கையில எதெல்லாம் நீங்க வந்து தேவைக்கு அதிகமா சேர்த்து வச்சிருக்கீங்க அதெல்லாம் நோட் பண்ணுங்க. இன்னைக்கு தேவைக்கு அதிகமா பேசுறீங்களா, அதுவும் நோட் பண்ணுங்க. நான் தேவைக்கு அதிகமா பேசுறேன், நான் என்ன நானே ஒரு விழிப்புணர்ச்சியோட நான் வச்சுக்கணும். அடுத்த வாட்டி பேசுறப்போ யோசிச்சு பேசணும். ஸோ இதெல்லாம் செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன்.